அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். தமிழா தமிழ் பேசு குழுமத்தாருக்கு வணக்கம். இன்றைய குறள் பேசும் குரல் மாபெரும் தொடர் நிகழ்ச்சி ஐம்பத்தி ஏழாவது வாரம். நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அவர்கள், நிகழ்ச்சி கண்காணிப்பு உயர் திரு விக்டர் ஜான்சன் ஆலஞ்சி அவர்கள் மற்றும் உயர் திரு எஸ் ஆர் கே ஜாஃபர் ஐயா அவர்கள். இன்றைய அதிகாரம் இருபத்தி ஒன்பது கல்லாமை, குறள் எண் இருநூத்தி எண்பத்தி ஒன்னு. எந்த குறள்? எல்லாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கல்லாமை காக்க தன்னெஞ்சு. எந்த பொருளையும் களவாடும் நினைவு தன் நெஞ்சை அணுகாமல் பார்த்து கொள்பவனே நீ இகழ்ச்சிக்கு ஆட்படாமல் வாழ முடியும். குறள் எண் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். பொருள்: பிறருக்குரிய பொருளை சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ப கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். குறள் எண் இருநூற்றி எண்பத்தி மூன்று. களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்தாவது போல கெடும். பொருள்: கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாக தோன்றினாலும் அந்த செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். குறள் எண் இருநூற்றி எண்பத்தி நான்கு. களவின்கண் கன்றறிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும். பொருள்: களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். குறள் எண் இருநூற்றி எண்பத்தி ஐந்து. அருள் கருதி அன்புடையராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார்களின். பொருள்: மறந்திருக்கும் நேரத்தில் பார்த்து பிறர் பொருளை களவாட எண்ணுபவரிடத்தில் அருள் கருதி அன்பாக நடக்கும் பண்பு இருக்காது என்கிறார் ஐயன் திருவள்ளுவர். நன்றி. இரா வசந்தி, ஆசிரியர், சென்னை.